விஜய் டிவியோட ரொம்பவே பிரபலமான ஆங்கரான priyankadespande அவர்கள் நேற்று திடீரென இரண்டாவது திருமணம் பெருசா யாருக்குமே தெரியாம பண்ணிக்கிட்டது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும்தான் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா அந்த திருமணத்துல பிரியங்கா அவர்களோட குடும்பத்தார்களும் பிரியங்காவோட ரொம்பவே நெருக்கமான நண்பர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. ஆனா அதுல ரொம்பவே எதிர்பார்த்த மாகாப்பா அவர்கள் இல்லாம போனது பல ரசிகர்களுக்கு பல கேள்விகளையும் பல சந்தேகங்களையும் தான் இப்போ அதிகமா உருவாக்கியிருக்கு. இன்னும் சில பேர் ஏன் பிரியங்கா மாகாப்பாவை கூப்பிடல, ஒருவேளை இந்த திருமணம் மாகாப்பா அவர்களுக்கு பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரிலாம் பல விஷயங்களை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி முதல் முறையா மாகாப்பா அவர்களே ரொம்பவே வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரியங்கா ரெண்டாவது திருமணம் பண்ண போறதா சொன்னதுமே அவங்க வீட்டுல உள்ளவங்களோட அதிகமா சந்தோஷப்பட்டது நான் தான். பிரியங்கா இப்போ திருமணம் பண்ண வசி அவர்கள் எனக்கு தெரியும். அவங்க திருமணத்துல நான் இல்லாம போனது சில தனிப்பட்ட தவிர்க்க முடியாத காரணம். எப்படியாச்சும் போயிடணும் தான் இருந்தேன். ஆனா கடைசி நேரத்துல என்னால அங்க போக முடியல. அதுக்கான பிரியங்கா கிட்ட நிறைய திட்டு கூட வாங்கிட்டேன். எனக்கு பிரியங்கா அவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க திருமணம் பண்ணதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். என்னோட பிரேயர்ஸ் மற்றும் விஷஸ் என்னைக்குமே பிரியங்காவுக்கு இருக்கும். யாரும் இதை பத்தி தப்பான விஷயங்களை பரப்பாதீங்க. பிரியங்கா எனக்கு எப்போதுமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மாகாப்பா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.